ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக டேஸ்டியான இட்லி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? ஒரு பேன் நல்லா காஞ்சதும் அதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா அது கொஞ்சம் பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டுருங்க. ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு கப் வெங்காயம், ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து சின்னதாக கட் பண்ணி போட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு தட்டி போடணுங்க. நல்லா இஞ்சி பூண்டு கல்லில் தட்டி போட்டிங்கன்னா தான் அதோடய ஃப்ளேவர் நல்லா உங்களுக்கு கிடைக்கும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நாலு தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதோட பேஸ்ட்டும் இதில் கலந்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சுடுங்க. அவ்வளோதாங்க. எல்லாம் ஒன்றா கலந்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் நான் போடுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க, லாஸ்ட்டில் பார்த்துட்டு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பருப்புலேயே மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், இது பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா அதோட எண்ணெய்லாம் வெளியே வந்ததுக்கப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதி வரட்டும். பருப்பை நல்லா இந்த மாதிரி கரண்டிலே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பருப்பை நம்ம இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதி வர வரையும் வச்சு இறக்கிடலாம். சூப்பரான சுவையான நல்ல டேஸ்டான சாம்பார் ரெடி. இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.